அனைவருக்கும் வணக்கம். அடுத்தபடியாக வந்து இயல் ரெண்டில் பிறகொரு நாள் கோடை என்னும் செய்யுள் பகுதியில் இருக்கிற அகநிலை வினாக்களை பார்ப்போம். பிறகொரு நாள் கோடை நூலின் ஆசிரியர் ஐயப்ப மாதவன். முதல் கேள்வி, பிறகொரு நாள் கோடை என்னும் கவிதை தொகுப்பின் ஆசிரியர் ஐயப்ப மாதவன். ரெண்டாவது கேள்வி, போன மழை திரும்பவும் வரும் என்று எதை வெறுத்தி கொண்டு அலைகிறேன் என்று ஐயப்ப மாதவன் கூறுகிறார்? மேகங்களை. மூணாவது கேள்வி, ஐயப்ப மாதவன் கவிதைகள் என்னும் தொகுப்பிலிருந்து எடுக்கப்பட்ட கவிதை எது? பிறகொரு நாள் கோடை. அடுத்தது நாலாவது கேள்வி, இன்று என்ற குறும்படத்தை வெளியிட்டவர் ஐயப்ப மாதவன். ஐந்தாவது கேள்வி, ஐயப்ப மாதவனின் கவிதை நூல்கள் மலைக்கு பெருகும் மலை, நான் என்பது வேறொருவன், நீர்வெளி. ஆறாவது கேள்வி, ஐயப்ப மாதவன் பிறந்த ஊர் மாவட்டம்? பிறந்த ஊர் நாட்டரசன் கோட்டை, மாவட்டம் சிவகங்கை. ஏழாவது கேள்வி, நரம்புகளுக்குள் வீணை மீட்டி கொண்டிருப்பது என்று ஐயப்ப மாதவன் குறிப்பிடுவது மலைத்துளிகள். எட்டாவது கேள்வி, பசுமை வளாக இயக்கத்தை தோற்றுவித்தவர் வங்காரி மத்தாய். ஒன்பதாவது கேள்வி, கிரீன் பெல்ட் மூமெண்ட் தமிழாக்கம் பசுமை வளாக இயக்கம். அடுத்தது பத்தாவது கேள்வி, வங்காரி மத்தாயினுடைய தன்னலமற்ற பணியை பாராட்டி நோபல் பரிசு வழங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.